வணக்கம், welcome to Thanjavur Samayal. Pirandai Kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு பிரண்டை நல்லா பிஞ்சாக இருக்கணும். அதை எடுத்து இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்து இதில் இருக்க இலையெல்லாம் எடுத்துட்டு இதை சின்ன சின்னதாக அந்த ஜாயிண்டில் உடச்சி எடுத்தோம்னா நாரை ஈஸியாக எடுக்கலாம். நாரெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சிங்கன்னா இந்த வருது இல்லையா நார், இது மாதிரி நாரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுக்கும்போது கையை அரிக்கும். கையை அரிக்காமல் இருக்கிறதுக்கு கையில் எண்ணெய் தடவிட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி வெட்டிட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வதக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி நல்லா வதக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பிரண்டையை அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இதோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 10 பல் பூண்டு சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை அரைக்கிறதுக்கு இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைக்கலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்காமலும் அரைச்சி வைக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது தண்ணி ஊற்றாமல் துருவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்து 10 பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்க்காம புளி மட்டும் சேர்த்தும் இந்த குழம்பு வைக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த டேஸ்ட்டில் வைக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட காய்கறிகளை சேர்க்கலாம். நான் முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்க்குறேன். இதை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். காய் சேர்க்காம வத்தல் சேர்த்து வத்த குழம்பு மாதிரியும் வைக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் இதை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரைச்ச மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு புளி சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதோட சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சு 10 நிமிஷம் குறைவான அனலை வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கணும். அப்படி கொதிக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரும் மேலே. அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பை தாளித்து எடுத்துக்கலாம். குழம்பை மறுபடி கருவடம் போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் செய்கிறேன். தாளிக்காமலும் அப்படியே சாப்பிட்லாம். நம்ம முதல்ல வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கோம், மறுபடி தாளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கருவடம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக சொல்கிறேன். 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய்,
1/2 டீஸ்பூன் கருவடம்.
இது வெங்காயம் காய வச்சு போடுவாங்க இல்லையா, அந்த வடகம். இது போட்ட உடனே அனலை குறைச்சிடணும். அனலை குறைச்சிட்டு இதில் இருக்க கடுகு வெந்தயம்லாம் பொரியணும். பொரிஞ்ச பிறகு இது கூட கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஊற்றின உடனே மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து குழம்பு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக வைக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் மருந்து குழம்பு சங்கலை வச்சு வைப்போம் இல்லையா, அந்த குழம்பு வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். அதோட லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ சாதம் நல்லா சூடான சாதத்தில் குழம்பை ஊற்றி இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய், நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.